இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடியதுதான் மின்சார தைலம். இது வந்து திரவ நிலையில தண்ணி போலவே இருக்கும், எண்ணெய் போலவும் இருக்கும். இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. இன்றைய பதிவில் ஒரு வலி நிவாரணியான மின்சார தைலம் அப்படின்னு ஒரு தைலத்தை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது வந்து மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட பல பதிவுகளை கொடுக்கின்ற சேனல் அப்படின்னாலும் மாந்திரிகம் தெரியணும்னா மருத்துவம் தெரியணும். அப்போ தான் வந்து அது ரகசியத்தை வந்து முழுமையாக நம்ம அறிஞ்சிக்க முடியும். ஒரு மாந்திரிகர் வந்து ஜோதிடமும் தெரிஞ்சிருக்கணும், மருத்துவமும் தெரிஞ்சிருக்கணும், மூலிகைகளுடைய தன்மையும் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து மாந்திரிகத்துக்கே போக முடியும். அந்த வகையில் நிறைய அன்பர்கள் வந்து எனக்கு கை கால்லாம் வலிக்குதுமா, உடம்பு ரொம்ப வலிக்குது, கோல்டு பிரச்சனை நிறைய இருக்குது, சளி தொல்லைகள் எனக்கு நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நான் வந்து பலகாலமாக செய்து கொடுக்கக்கூடிய ஒரு தைலம் தான். ஆனால் இது பல சேனலில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதோடைய தைலத்துடைய உண்மையான முழுமையான திறன் வந்து இது வரைக்கும் சொல்லப்படலை, சரிங்களா? அது சொல்லவும் முடியாது, சொன்னால் அதில் நிறைய பிரச்சனைகளும் கூட வரும். ஆக இந்த தைலத்தை எளிமையாக நீங்கள் எப்படி செய்துக்கணும் அப்படின்ற பதிவை தான் இந்த பதிவில் கொடுக்க போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடியது தான் மின்சார தைலம். இது வந்து திரவ நிலையில் தண்ணி போலவே இருக்கும், எண்ணெய் போலவும் இருக்கும். இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைமால், மென்தால், பச்சை கற்பூரம் சம அளவு வாங்கிக்கணும். பச்சை கற்பூரம் 100 கிராம்னா தைமாலும் மென்தாலும் 100 100 கிராம் நீங்கள் வாங்கிக்கணும். வாங்கி ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஒன்றா கலந்து மூடி டைட்டாக மூடி வச்சுட்டீங்க அப்படின்னா ஒரு சாயந்தரம்லாம் பார்த்தீங்கன்னா இது தண்ணியாக திரவ நிலைக்கு இது மாதிரி கலந்து வந்துடும். இதோடைய வாசனை பார்த்தீங்கன்னா திறந்து வச்சிங்கன்னா ஒரு வீடு முழுக்க வந்துடும். அற்புதமான வாசனையாக இருக்கும். இதில் வந்து நாங்கள் இன்னொரு பொருள் வந்து நாங்கள் சேர்க்குறோம். ஒரு மூலிகை வந்து இன்னொரு பொருள் நாங்கள் வந்து தைலமாக சேர்க்குறோம். அதனால தான் இது முழுமையான மின்சார தைலமாக செயல்படுகிறது. சில விதமான காரணங்களுக்கு கருதி அந்த ஒரு பொருளை மட்டும் நாங்கள் மறைவாக சொல்லியிருக்கிறேன். அந்த ஒரு பொருள் இல்லைனாலும் இது 50% வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மின்சார தைலம். இதுக்கு ஏன் மின்சார தைலம் பேர் வந்ததுன்னா, மின்சாரம் எந்த நொடியில் பாயுமோ அந்த நொடியில் பாய்ந்து வலிகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தைலங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு கூட நீங்கள் வந்து லைட்டாக எடுத்து சூடு பறக்க தேய்ச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த சளி தொல்லைகள் இருக்காது. ஏசியில் படுக்கிறவங்க லைட்டாக எடுத்து தலையிலையும் மூக்குலையும் தேய்ச்சிட்டு படுத்தீங்கன்னா சளி தொல்லைகள் இருக்காது. பயம் வேண்டாம், எந்த விதமான பாதிப்பை ஏற்படுத்தாது. இயற்கையான முறையில் தயாரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தைலம். இந்த தைலம் நாங்கள் சித்தர்கள் சொன்ன முறையில் நாங்கள் தயாரித்து வச்சுருக்கிறோம். இது கூட வந்து இன்னொரு தைலத்தையும் நாங்கள் கலந்து வச்சுருக்கிறோம். வேண்டிய அன்பர்கள் கொரியர் மூலிமா நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம். ஃபோன் மூலிமா எங்களுக்கு ஆர்டர் கொடுங்க, நிச்சயமாக உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம். இந்த பதிவு சம்பந்தமாக எந்த விதமான கருத்துக்கள் இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்ஸ் மூலியம் தெரிவிங்க. பின்வரக்கூடிய பதிவுகளில் அதற்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.